நாம அடிக்கடி பத்து கட்டளைகளை பத்தி கேக்குறோம் இல்லையா? ஆனா அது வெறும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களோட ஒரு லிஸ்ட் தானா? இல்ல அதுக்குள்ள ஒரு பெரிய ஆன்மீக வரைபடமே ஒளிஞ்சிருக்கா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, நாம இன்னைக்கு என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, நித்திய சுவிசேஷம்னா என்ன, அதுக்கும் கட்டளைகளுக்கும் என்ன சம்பந்தம்னு ஆரம்பிச்சு முதல் நான்கு கட்டளைகளையும் ஒவ்வொன்னா ஆராய போறோம். அதுக்கப்புறம் இது எல்லாத்துக்கும் மையமா இருக்கிற விஷயம் என்னங்கறதையும் பார்க்க போறோம்.
பத்து கட்டளைகள் கேட்ட உடனே நமக்கு என்ன தோணும்? அது ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அந்திதானே? ஆனா ஒருவேளை அது கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவை பத்தின ஒரு ப்ளூ பிரிண்டா இருந்தா, வேதம் முழுக்க இந்த பேட்டர்ன் திரும்ப திரும்ப வருதுன்னு நம்புவீங்களா?
வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட முக்கிய கருத்து என்னன்னா, பைபிள்ல இருக்கிற முதல் நான்கு கட்டளைகளும் மத்த முக்கியமான சம்பவங்களோட ரொம்ப அழகா பொருந்தி போகுது. அது என்னன்னு பார்க்கலாம்.
இப்ப இங்க பாருங்க, பத்து கட்டளைகள், இயேசுவுக்கு வந்த சோதனைகள், வெளிப்படுத்தல் புத்தகம், அப்புறம் ஆதிப்பாவம், இந்த நாலுக்கும் நடுவுல ஒரு ஆச்சரியமான தொடர்பு இருக்கு. பார்க்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல? இந்த அமைப்பைத்தான் நம்ம இப்போ ஒன்னொன்னா பிரிச்சு மேய போறோம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது முதல் கட்டளை. பிரத்யேகமான ஆராதனைய பத்தி பேசுற இந்த கட்டளையிலிருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்குது.
முதல் கட்டளை என்ன சொல்லுது? வேற தேவர்கள் வேண்டாம். அதாவது நம்மளோட அடிப்படை தேவைகளை கூட கடவுளை விட பெருசா நினைக்க கூடாதுங்கிறது தான் இதோட அர்த்தம். இதுதான் இயேசு சந்திச்ச முதல் சோதனை. பசியா இருக்கிறப்போ கல்ல அப்பமா மாத்தச் சொல்லி சாத்தான் கேக்குறான். அதாவது உடம்புக்கான தேவைய கடவுளோட சித்தத்தை விட பெருசா வைக்க சொல்றான்.
அப்போ இந்த கட்டளைய மீறதுன்னா என்ன அர்த்தம்? கடவுளை விட நம்மளோட உடல் தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. இது ஏதேன் தோட்டத்துல நடந்த மாதிரியே இருக்கு இல்லையா? அந்த பழம் புசிப்புக்கு நல்லதுன்னு தோணுச்சு. கடவுளோட வார்த்தைய நம்பாம நம்ம ஆசைகளை நம்ப ஆரம்பிக்கும்போது கடவுளோட குரலை கேக்குற அந்த தீர்க்கதரிசன திறனிய நாம இழந்துடுறோம்.
அப்போ முதல் கட்டளை யார வணங்கணும்னு சொல்லுது, ரெண்டாவது கட்டளை எப்படி வணங்கணுங்கிறத பத்தி சொல்லுது. அதாவது ஆராதனையோட வடிவத்தை பத்தி பேசுது.
இங்க பாருங்க, ஒரு சிலைய வணங்கறதுக்கும் உலகத்துல இருக்கிற எல்லா அதிகாரத்துக்காகவும் சாத்தான வணங்க சொல்லி வந்த சோதனைக்கும் உள்ள தொடர்பு ரொம்ப தெளிவா தெரியுது. ரெண்டுமே தப்பான ஒண்ணுக்கு முன்னாடி மண்டியிடுறது தான் குறிக்குது.
இதிலிருந்து என்ன புரியுதுன்னா, விக்கிரகாராதனைங்கிறது வெறும் சிலைகளை வணங்குறது மட்டும் இல்ல, உலக அதிகாரத்துக்காக நம்ம ஆன்மாவையே விக்கிறதுக்கு சமம். என்ன ஒரு முரண்பாடு பாருங்க. நாம உலக அதிகாரத்தை தேடி போகும்போது கடவுள் நமக்காக கொடுத்த உண்மையான ராஜரீக அதிகாரத்தை இழந்துடுறோம்.
சரி, அடுத்ததா மூணாவது கட்டளைக்கு போகலாம். இது நேரடியா கடவுளோட பெயர் மற்றும் அதிகாரத்தோடு சம்பந்தப்பட்டது. மூணாவது கட்டளை கடவுளோட பேரை வீணா பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுது. இதுக்கும் இயேசுவ தேவாலயத்தோட உச்சியிலிருந்து குதிச்சு கடவுளை சோதிக்கச் சொன்ன சோதனைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ரெண்டுமே கடவுளோட அதிகாரத்தை நம்ம சுயநலத்துக்காக பயன்படுத்துறது, இல்லனா சோதிச்சு பாக்குற ஒரு முயற்சி தான்.
இத நாம சரியா புரிஞ்சுக்க தேவதூஷணம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு படைப்பு தன்னை கடவுள்னு சொல்லிக்கிறது, இல்லனா கடவுளோட அதிகாரத்தை தனக்கு இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது. இதுதான் அந்த சோதனையோட மையப்புள்ளி.
இதுக்கு பேருதான் ஜீவனத்தின் பெருமை, அதாவது கடவுள் மாதிரி ஆகணுங்கிற அகங்காரம். மனுஷங்களோட ஆசாரியத்துவ பணி என்ன? கடவுளுக்கும் படைப்புக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கிறது. ஆனா இந்த அகங்காரம் அந்த பாலத்தையே உடைச்சு போடுது.
கடைசியா நாலாவது கட்டளைக்கு வந்தாச்சு. இது ஏதோ ஒரு நாள் லீவ் எடுக்கிறத பத்தி மட்டும் பேசல, முழுமையான ஓய்வு பத்தின ஒரு தெய்வீக வாக்குறுதிய பத்தி பேசுது.
நாலாவது கட்டளையோட தொடர்பு கொஞ்சம் வித்தியாசமானது. எப்படி யோசிச்சு பாருங்களேன். அநீதியும் தீமையும் நிறைஞ்ச ஒரு உலகத்துல நம்மால உண்மையா ஓய்வெடுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அதனால ஓய்வு நாளுங்கிறது வெறும் ஓய்வு மட்டும் இல்ல, ஒரு நாள் எல்லாமே சரி செய்யப்பட்டு நீதி கிடைக்குங்கிற கடவுளோட வாக்குறுதியும் அது குறிக்குது.
அப்போ ஓய்வு நாள் தத்துவத்தையே நிராகரிக்கிறதுனா என்ன? குழப்பம் நிறைஞ்ச இந்த உலகம்தான் நிரந்தரம்னு ஏத்துக்கிற மாதிரிதான். அது கடவுளோட இறுதி தீர்ப்பையும் அவர் வாக்குறுதி பண்ணின நித்திய அமைதியையும் மறுக்கிற மாதிரி. சரி, இப்போ ஒவ்வொரு பகுதியும் தனித்தனியா பார்த்தாச்சு. வாங்க, இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான சித்திரமா பார்க்கலாம்.
இது எல்லாத்தையும் இப்படி ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு சக்தி வாய்ந்த கதை நமக்கு கிடைக்குது. இந்த கட்டளைகள் ஏதோ பழங்கால விதிகள் கிடையாதுங்க. அது இன்னைக்கும் நாம ஒவ்வொருத்தரும் சந்திக்கிற அடிப்படை ஆன்மீக போராட்டங்களோட ஒரு வரைபடம்.
அப்போ இதோட மொத்த விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் கட்டளைய மீறினதுனால தீர்க்க தரிசன அதிகாரத்தை நாம இழந்தோம். ரெண்டாவது மீறினதுனால ராஜரிக அதிகாரத்தை இழந்தோம். மூணாவது மீறினதுனால ஆசாரியத்துவ அதிகாரத்தை இழந்தோம். கடவுள் நமக்கு கொடுத்த மூணு முக்கியமான பொறுப்புகளையும் நாம இழந்துட்டோம்.
அதனால அடுத்த தடவை நீங்க பத்து கட்டளைகளை பார்க்கும்போது அதை வெறும் சட்டங்களா மட்டும் பார்க்காதீங்க. அது நம்மளோட ஆன்மீக பயணத்தை புரிஞ்சுக்க உதவுற ஒரு காலத்தால் அழியாத வரைபடம். யோசிச்சு பாருங்க, இது மாதிரி இன்னும் எத்தனை ஆழமான அமைப்புகள் வேதத்துல கண்டுபிடிக்கப்படாம காத்துக்கிட்டு இருக்கோ.